Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done. I get the girls with their nails done.
Magistrate bail after non bailable warrant. High court பொதுவாக ஒரு நான் பெயிலபிள் வாரண்ட்டை கொடுத்தாங்கன்னு சொன்னால், ஸோ ஒரு லோயர் கோர்ட் வந்து அந்த பர்சனுக்கு பெயில் வந்து வழங்கலாமா இல்லையா? ஸோ அதை பற்றியான ஒரு கேள்விக்கு தான் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு கீ அப்சர்வேஷனாக பார்க்கப்படுது. ஸோ நம்ம பார்க்க போகிற இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் ஹைகோர்ட் ஒருவேளை வந்து நான் பெயிலபிள் வாரண்ட் ஒரு பர்சனுக்கு கொடுத்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அப்போது அதே பர்சன் லோயர் கோர்ட்டில் போயிட்டு தனக்கு வந்து பெயில் வாங்குறாரு. ஸோ மெஜிஸ்ட்ரேட் வந்து இஷ்யூ பண்ணுறாரா? இந்த மாதிரி ஒரு சினாரியோக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது? ஸோ கைட்லைன்ஸ் என்ன? ஸோ இந்த டாப்பிக்கான டீட்டெயிலை வந்து நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ அட் லாஸ்ட் வந்து இந்த கேஸ் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸோ எந்த சமயங்களில் எப்படி வந்து அப்ரோச் பண்ணணும், நீங்கள் வந்து உங்களுடைய அட்வொகேட் கிட்ட என்ன மாதிரியான டீட்டெயில்ஸை முன்கூட்டியே பேசணுன்றதையும் ஒரு ஷார்ட்டான டீட்டெயில்ஸை பார்க்கலாம். ஸோ இந்த பர்டிகுலர் கேஸோட key issues: whether a magistrate can grant bail to an acquitted or convicted person when the High Court has issued a non-bailable warrant. இப்போ கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஹைகோர்ட் வந்து நான் பெயிலபிள் வாரண்ட் ஒரு பர்சன் மேலே இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஸோ நான் பெயிலபிள்னா அவருக்கு வந்து பெயில் கிடையாதுன்றது தான் அர்த்தம். அப்படி ஒரு வாரண்ட் வந்து இஷ்யூ பண்ணி லைவ்ல இருக்கும்போது இந்த பர்சன் என்ன பண்ணுறா, அக்யூஸ்டாக இருக்க பர்சன் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு மெஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் போயிட்டு பெயிலுக்கு அப்ளை பண்ணுறாரு. இப்போ இந்த நிலையில மெஜிஸ்ட்ரேட் வந்து என்ன பண்ணணும்? ஸோ அதுதான் வந்து இதில் இருக்க கீ இஷ்யூஸ். அண்ட் then அந்த பார்ட்டி இந்த மாதிரி பண்ணுறாருன்னு சொன்னால் அது தவறா இல்லை வந்து சரியா? அண்ட் then வந்து அவங்களுடைய கவுன்சில் வந்து அவங்களுக்கு எப்படி கைட்லைன்ஸை வந்து கொடுக்கணும், என்ன மாதிரி அப்ரோச் பண்ணணும்? Because இந்த மாதிரி ஒரு சினாரியோ பர்சனுக்கு இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது எந்த கோர்ட்டை ஆக்சுவலாக ரீச் பண்ணணும்? ஸோ அதுதான் வந்து இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டோட key highlight. So party argument. So கீழமை நீதிமன்றத்தில் இந்த பெயில் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அப்போது அங்கே வந்து பார்ட்டி என்ன சொல்றாரு? The appellant argued that magistrates could intervene and grant bail despite an NBW from the High Court. அந்த அப்பலண்ட் அந்த பெயில் கேட்டு இஷ்யூ பண்ணுற பிட்டிஷனர் என்ன பண்ணுறாங்க, ஆர்கியூ பண்ணுறாங்க என்னன்னா, ஈவன் தோ ஹைகோர்ட் வந்து NBW கொடுத்துருந்தாலும், நான் பெயிலபிள் வாரண்ட் கொடுத்துருந்தாலும், நீங்கள் வந்து பெயிலை கிராண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆர்கியூ பண்ணுறாங்க. ஸோ இதுதான் அங்கே நடக்கக்கூடிய அந்த பர்டிகுலர் ஆர்கியூமெண்ட். ஸோ கோர்ட்டோட observation, the full bench emphasize that only the High Court has jurisdiction to handle bail in such cases. இப்போ இங்கே நடந்தது என்னன்னா, அந்த பிட்டிஷனர் ஹைகோர்ட் அவருக்கு நான் பெயிலபிள் வாரண்ட் இஷ்யூ பண்ணிட்டாங்க. இவர் லோயர் கோர்ட்டில் போய் வாதாடுறாரு, எனக்கு வந்து ஹைகோர்ட் என்னதான் கொடுத்துருந்தாலும் எனக்கு பெயில் கொடுங்கன்ட்டு. இப்போ மேட்டர் ஆனால் அவங்க பெயிலும் இஷ்யூ பண்ணிடுறாங்க, லோயர் கோர்ட் பெயிலை வந்து கொடுத்துட்றாங்க மேஜிஸ்ட்ரேட் கோர்ட். ஸோ அப்போ வந்து அந்த பர்சன் வந்து பெயில் கிடச்சி வெளியில் இருக்கார். இப்போ ஆப்போசிட் பார்ட்டி யார்? ரெஸ்பாண்டன்ட் சைடு. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஹைகோர்ட்டுக்கு தெரிவிக்கிறாங்க, NBW வந்து இஷ்யூ பண்ணியிருக்கும் போது எப்படி வந்து லோயர் கோர்ட் வந்து உங்கள் ஆர்டரை மதிக்காமல் அவங்களுக்கு வந்து பெயில் கொடுக்கலாம். ஸோ இப்போ அகெயின் ஹைகோர்ட்டில் ஃபுல் பெஞ்ச் டிபார்ட்மெண்ட்டுக்கு இந்த பர்டிகுலர் கேஸ் வந்து பாஸ் பண்ணப்படுது. அப்போது அங்கே அப்பீலில் வந்து ஹைலைட் பண்ணுறாங்க கோர்ட். ஒன்ஸ் ஹைகோர்ட் வந்து ஒரு ஜுரிடிக்ஷனுக்கு ஒரு சினாரியோ வந்து பாஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னால், so lower court should accept that. So இதுதான் வந்து இந்த கோர்ட்டோட observation. So at last judgment பார்த்தீங்கன்னா, the court rule that magistrate cannot grant bail unless the High Court authorise it. ஒருவேளை வந்து இந்த மாதிரி பெயில் பெட்டிஷன் மெஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு வந்துச்சுன்னு சொன்னால், so magistrate should get the permission from High Court. High Court ஆத்தரைசேஷனுக்கு அப்புறம் தான் இதை வந்து இஷ்யூ பண்ணணும் அப்படின்றது இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டோட கைட்லைன்ஸ். இந்த பர்டிகுலர் கேஸோட கீ ஹைலைட்ஸ் பார்த்தீங்கன்னா, ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் என்னன்னா, the decision highlight the separation of powers between the magistrate and the appellant court in granting bail after NBW. Magistrate கோர்ட்டுக்கும் அப்பலண்டாக இருக்கக்கூடிய பர்சனுக்கும் என்ன வந்து ஒரு separation power. Once high court NBW pass பண்ணியிருக்குன்னு சொன்னால், மெஜிஸ்ட்ரேட் வந்து வித்தவுட் கன்கரன்ஸ், ஹைகோர்ட்டோட கன்கரன்ஸோ இல்லை அந்த கேஸை வந்து டிஸ்மிஸ் பண்ணி ஹைகோர்ட்டில் போய் பார்க்க சொல்லணும். ஸோ இந்த ஒரு பவர் செப்பரேஷன் வந்து இருக்குது. ஸோ அதுதான் வந்து இம்பார்ட்டண்டாக இந்த கேஸோட highlight. And then the case clarifies the judicial hierarchy and the proper procedure when dealing with non bailable warrants. So இதன் மூலியமாக பர்சனுக்கு என்ன தெரிவிக்கிறாங்கன்னா, ஒரு ஜுடிஷியலோட ஹைரார்கி என்ன, ஒரு கேஸை டீல் பண்ணும்போது எங்கே வந்து அப்ரோச் பண்ணணும். ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான matter. The judgment underline the importance of adhering to appellant court orders in matters related to bail and warrant. So ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்கறதுக்கு முன்னாடி பெயில் இஷ்யூ பண்ணுறாங்க, இல்லை அந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் இஷ்யூ பண்ணுறாங்கன்னு சொன்னால், அப்போ இதற்கோட பின்னணி என்ன, எங்கேருந்து இதற்கு ரிலேட்டட் கேஸ் இருக்குது, ஏற்கனவே ஹையர் கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட் இருக்கா, ஸோ இது எல்லாமே வந்து பார்க்கணுன்றது தான் இந்த ஜட்ஜ்மெண்ட்டோட கீழே. இப்போது பர்சனுக்கு எந்த இடத்துல யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸோ அதையும் நம்ம வந்து பார்க்கலாம்.
இந்த கேஸ் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, a legal professional handling criminal appeals, bail matters and non-bailable warrants. And then இந்த கேஸ் இதே மாதிரியான கேஸ் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு வந்து ஒரு கீ ஹைலைட்ஸாக இருக்கும். இப்போ இந்த ஒரு சினாரியோவில் இதே மாதிரி கேஸ் வந்து உங்களுக்கு இருக்குது, நான் பெயிலபிள் வாரண்ட் இஷ்யூ பண்ணியிருக்காங்க ஹைகோர்ட்டில். இப்போ நீங்கள் வந்து கீழமை நீதிமன்றத்தில் போய் பெயில் கேட்கலாமான்னு கேட்டால் இந்த ஜட்ஜ்மெண்ட் பிரகாரம் பெயில் கேட்கக்கூடாது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணணும், ஹைகோர்ட்டையே தான் அப்ரோச் பண்ணணும். ஏன்னா வந்து ஆல்ரெடி NBW இருக்குது. இப்போ பர்சன் வந்து ஆஜர் ஆகிறாங்க, மேபி அந்த பர்சன் வந்து ஆஜர் ஆகாமல் அவங்களுக்கு வந்து வழங்கியிருக்கலாம். டைரெக்டாக வந்து ஹைகோர்ட்டில் வந்து எய்தர் இதுக்கு முன்னாடி என்ன பெஞ்ச் வந்து ப்ரொவைட் பண்ணாங்க, so higher side bench, and then வந்து அங்கே வந்து இந்த பெயில் பெட்டிஷனை ஃபைல் பண்ணி அப்போ அங்கே நீதிமன்றத்துக்கு முன்னாடி இருந்து கேட்டு அப்போ ஹைகோர்ட்டோட பவரை திரும்பவும் யூஸ் பண்ணி அவங்க வந்து பெயில் கொடுத்தால்தான் அது வந்து கரெக்டான பெயில். Because வந்து இந்த இடத்துல வந்து ஏற்கனவே கொடுத்துருக்க பெயிலையும் வந்து கேன்சல் பண்ணுறாங்க. ஸோ அதுதான் இதோடைய ப்ராப்ளம். அப்போது நீங்கள் அப்ரோச் பண்ணும்போது கரெக்டான அப்ரோச் பண்ணணும், அதற்கான கைட்லைன்ஸ் தான் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட். நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய கமெண்ட் செக்ஷனில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு ரிலேட்டடான சில ஜட்ஜ்மெண்ட்டை நம்ம பார்க்குறோம். ஸோ கண்டென்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.